G three செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டு போலீசார் அதிரடி நடவடிக்கை. சேத்துப்பட்டில் மருத்துவமனை அருகே ஹான்ஸ் குட்கா விற்ற வியாபாரி கைது செய்யப்பட்டார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் தனியார் மருத்துவமனை அருகே தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ் குட்கா விற்பனை செய்த வியாபாரியை சேத்துப்பட்டு போலீசார் கைது செய்தனர். சேத்துப்பட்டு வந்தவாசி சாலையில் தனியார் மருத்துவமனை அருகே உள்ள கடைகளில் அரசால் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ் குட்கா, பான் பராக் போன்ற போதைப் பொருட்கள் மொத்த விற்பனை செய்யப்பட்டு வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து ஆரணி பொறுப்பு டி. எஸ். பி. ரவிச்சந்திரன் உத்தரவின் பேரில் சப்-இன்ஸ்பெக்டர் போலீசார் அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது அங்குள்ள கடைகளுக்குள் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை கொண்டு வந்து விற்பனைக்கு கொடுத்த வியாபாரி தினேஷை கையும் களவுமாக பிடித்தனர். இது குறித்து போலீசார் வழக்குப்பதிவு செய்து அவரிடம் இருந்து நான்காயிரத்து ஐநூறு பாக்கெட் கொண்ட குட்கா பொருட்களையும் விற்பனைக்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். வியாபாரி தினேஷை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.